எங்கள் யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் செஞ்சிட்டு முழு பதிவையும் பாருங்க. இன்று மே நான்கு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு கிழமை சனிக்கிழமை, சித்திரை மாதம் இருபத்தோராம் நாள். இன்றைய நாளுக்கான வழிபட வேண்டிய தெய்வம் திருநள்ளாறு சனிப்பெருமான். நல்ல நேரம் காலை ஏழு மணி முப்பது நிமிடம் முதல் எட்டு மணி முப்பது நிமிடம் வரை, மாலை நான்கு மணி முப்பது நிமிடம் முதல் ஐந்து மணி முப்பது நிமிடம் வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து மணி முப்பது நிமிடம் முதல் பதினொரு மணி முப்பது நிமிடம் வரை, இரவு ஒன்பது மணி முப்பது நிமிடம் முதல் பத்து மணி முப்பது நிமிடம் வரை. ராகு காலம் காலை ஒன்பது மணி முதல் பத்து மணி முப்பது நிமிடம் வரை. யமகண்டம் மதியம் ஒரு மணி முப்பது நிமிடம் முதல் மூன்று மணி வரை. குளிகை நேரம் காலை ஆறு மணி முதல் ஏழு மணி முப்பது நிமிடம் வரை. திதி ஏகா தசி பிறை தேய்பிறை. இன்று சுபமுகூர்த்த நாளில்லை. இன்று கீழ்நோக்கு நாள். இன்று முதல் அக்னி நட்சத்திரம் ஆரம்பம். ராசி பலன். மேஷம் முயற்சி, ரிஷபம் சினம், மிதுனம் வரவு, கடகம் அனுகூலம், சிம்மம் விவேகம், கன்னி புகழ், துலாம் இன்பம், விருச்சிகம் சாந்தம், தனுசு ஆதரவு, மகரம் உயர்வு, கும்பம் அமைதி, மீனம் நன்மை. மருத்துவக் குறிப்பு: காய்ச்சிய வேப்ப எண்ணெயே தடவிவர சேற்றுப்புண் குணமாகும். இன்றைய நாளுக்கான பொன்மொழி: பகிர்ந்த துன்பம் பாதியாகிறது, பகிர்ந்த இன்பம் இரட்டிப்பாகிறது.